கலந்து கிடக்கு.
இப்போ இது வந்து சோறு வடித்த தண்ணி, சோறு வடித்த தண்ணி இது.
இங்க இது சாப்பிட்டுட்டு உற்சாகமா இருப்பாங்க.
ஆமாம்.
இது சாப்பிட்டுட்டு மலேசியால சாப்பிட்டு
ரொம்ப நாள் சப்ஸ்கிரைப் அவங்களோட. ஸோ அவங்க வீடியோவில் நான் பார்த்துருக்கேன் அவங்க பழைய கஞ்சி சாப்பிட்றத. அது தான் நான் வந்த கேட்டேன், நான் அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நான் கையில் வச்சிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடு, கோவா நெத்திலி.
கோவா நெத்திலி.
அதுவும் கோவா நெத்திலி வந்து வந்து நம்மளுக்கு வந்து நிறைய ஆர்டர் வந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த கோவா நெத்திலி வேணும்னா அங்கே கொடுக்குற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி ஃபோன் பண்ணி கண்டிப்பாக வாங்கிக்கிறங்க. நாங்கள் வந்து ப்ரொஃபஷ்னல் கொரியரில் போட்டுருவோம். இன்றைக்கி இந்த கருவாடை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சூப்பராக நம்ம வத்தல் போட்டு வதக்கி கஞ்சி கொடுக்க போகிறோம்.
யாருக்கு?
குடிக்க போகிறோம்ல, கஞ்சி கொடுக்க போகிறோம். அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சி குடிக்கிறதுக்காகவே எந்த நாடு, மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க.
மலேசியா
அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த அக்கா கஞ்சியே ஒரு நாள் கூட சாப்பிட்டது கிடையாதான். இன்னைக்கு நாங்கள் வந்து உட்கார வச்சுருக்கோம். நீங்கள் இன்னைக்கு கஞ்சி குடிச்சே ஆகணும். ஏன்னா சொல்லுவாங்கல்ல, ஒரு சில உணவுகளை வந்து பார்த்தாலே வேண்டாம்னு ஒதுக்குறவங்க, அது ஒரு தடவையாட்டும் சாப்பிட்டு பார்த்துட்டு வேண்டாம்னு சொன்னால் அது தனிப்பட்ட விதம். அதனால் இன்னைக்கு வந்து நீங்கள் கஞ்சி எங்களுக்காக நீங்கள் குடிச்சே ஆகணும்னு உட்கார வச்சாச்சு ஆளை. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து நம்ம இது வத்தல் போட்டு வதக்கி கஞ்சி தான் கொடுக்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவங்களுக்கும் அந்த கமிஷன் அவங்களுக்கு போகும். அந்த மாதிரி
அக்கா என்னன்னா அக்கா
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோவா நெத்திலி வந்து ஆஞ்சு எடுத்து வச்சுருக்கோம்.
அக்கா வந்து எனக்கு கீழே இருக்காங்க.
இதுக்கு பெருசாக அவ்வளோவெல்லாம் வேலை இருக்காது.
அக்கா வந்து என்னோட கேமராமேனு.
மண்டையை மட்டும் பிடுங்கி போட்டுட்டு
அக்கா அக்காவும் மனுஷன் போடுவாங்க.
நான் சம்பளம் இல்லாத கேமரா.
அவங்களுக்கும் ஆள் இருக்காங்க. அவங்களுக்கும் டிக்டாக்ல நாற்பத்தஞ்சாயிரம் பேர் இருக்காங்க ஃபாலோவர்.
ஆ அப்ரண்டிஸ் உங்களுக்கு. ஏமா மலேசியால இருந்து, அதாவது அதிசயம் எது என்னது அதிசயம்னா பாருங்க, மலேசியால இருந்து கிளம்பி பழைய கஞ்சி நெத்திலி கருவாடு நான் சாப்பிட்டேன்னு சொல்லி கிளம்பி வந்திருக்காங்க பார்த்தீங்களா?
வந்து அதான் கிளியராக இருக்கும்.
இதுதான் அதிசயம். நம்ம நாட்டுல உள்ளவங்களுக்கு இந்த கஞ்சியை பத்தி அருமை தெரிய மாட்டேங்குது, இந்த நெத்திலி கருவாடோட பவர் தெரிய மாட்டேங்குது. நெத்திலி கருவாடு அந்த கஞ்சியோட காம்பினேஷனே வந்துக்கிட்டு வேற லெவல். அதாவது இன்னுமே வந்துக்கிட்டு அந்த சாப்பாடு இந்த சாப்பாடை ப்ரொமோட் பண்றாங்க. ஆனா அந்த ஒரிஜினலான இயற்கையா மனிதனுக்கு நல்ல உணவும் ரொம்ப டேஸ்டான உணவும் இதை யாரும் ப்ரொமோட் பண்றது இல்ல. ஆனா இதோட ஒர்த்து தெரிஞ்சு வந்திருக்காங்க ஒரு மலேசியால இருந்து. கண்டிப்பா ஒரு நாள் உங்க வீட்டுல இருந்து நான் சாப்பிட்டுட்டு போகணும், அந்த பழைய கஞ்சி சாப்பிடணும், மத்தியானம் நீங்க வைக்கிற மீன் குழம்பு அந்த மசாலா பொடி, உங்கள் மீனவன் வீட்டு மசாலா பொடியில நான் மீன் குழம்பு வந்து சாப்பிடணும்னு சொல்லி பிளைட் ஏறி வந்திருக்காங்க. இதுதான் அதோட ஒர்த்து. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அங்கேருந்து ஃப்ளைட் ஏறி தான் வர முடியும்.
இங்க இருங்க, அங்கிருந்து பிளைட் ஏறி தான் வர முடியுமா? இவளையெல்லாம் அங்கிருந்து கப்பல்ல கொண்டு வந்துட்டேன்.
வர முடியாது.
ஆமா, எங்க ஊர்ல இருந்து கப்பல்ல கொண்டு வர்றது.
ம் உண்மையிலேயே ஒரு தரமான செய்கை தான் இன்னைக்கு. அந்த கருவாடை சுமித்ரா எப்படி சமைச்சு அவங்களுக்கு எப்படி விருந்து வைக்க, அதாவது விருந்துக்கு ஆயிரம் சாப்பாடு சொல்லுவாங்க, பழைய கஞ்சி நெத்திலி கருவாடுமே பயங்கரமான விருந்து. அதை எப்படி வைக்க போறாங்கன்றத, அவங்களையும் அதை எப்படி என்ஜாய் பண்ண போறாங்கன்றத நம்ம பார்க்க போறோம். முப்பத்தோராயிரம் வெள்ளின்னா நம்ம நாட்டு காசு
லிங்கிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் ரூபா வரும். அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்.
நம்மளுக்கு தேவையான நெத்திலியை வந்து ஆஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
இல்லக்கா, வஞ்சரத்துக்கு குறையாதுக்கா. வஞ்சரம் சைஸ் ஆக சைஸ் ஆக ரேட்டு கூட்டிக்கிட்டே தானே இருக்கு.
நல்லா இப்போ கழுவி அலசி எடுத்து லைட்டாக இந்த கொஞ்சம் லைட்டாக தூசி இருக்க தான் செய்யும் கருவாட்டில்.
ஆஹ் அது வந்து காஸ்ட்லியான மீனா, அதுக்கு எப்பவுமே ஒரு டிமாண்ட் இருக்குமா, அதனால அதுக்கு குறையாது.
ஆனால் கொஞ்சம் ரெண்டு தண்ணியில் ஒரு கழுவி எடுத்தீங்கன்னா கூட போதும்.
மற்ற மீன்களுக்கெல்லாம் நல்லா குறையும்.
ஆ அனுப்பிச்சு விட்டுட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அடிச்சு விடுங்கக்கா, நான் ஒரு இதை போட்டு விட்றேன். ஆயிரத்தி நானூறுரூவா மொத்தம் போட்டு விடுங்கக்கா, டெலிவரி சார்ஜ்.
அவங்ககிட்ட என்ன பாட்டில் எடுத்துட்டு வாயே.
திரும்ப வந்து கேட்குறாங்க பாரு, எழுநூறுபா கொடுங்கன்னு.
என்ன கருவாடு கேட்டாங்க அது?
அதுதான்
அஞ்சரமா இரநூறுவாய்க்கு மீனே கிடைக்காது.
ஆ ஆ.
ஆ மதுரையில் விற்கிறாங்க,
எல்லா கருவாடும் ஒன்றாயிருமா எல்லா இடத்துலையுமே. ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்கலாம் வஞ்சரம்.
அதான்
கொடுக்கலாம்.
இப்போ நீ இதை எதுக்கு வச்சுக்கிட்டு
நம்ம அடுப்பு பற்ற வச்சிட்டோமா? பொரிக்கந்தட்டி அடுப்பில் வச்சாச்சு.
நாங்கள் சட்டியை கோணல வச்சிட்டோம்.
வேலையே வேலையே இருக்காதா?
ஆத்துடி மணி
போடி இப்போ வந்து வத்தல் பிச்சுக்கலாம்.
அதை நாங்கள் பார்த்துக்கிடலாம். ம்.
டெய்லி நான் வேலை பார்க்குறத உட்காந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கப்பா. நல்லா நிறைய வத்தல் போடணும், நிறைய கருவேப்பிலை போடணும்.
கருவாடு மட்டும் கம்மியாக பண்ணணும்.
வாயா,
உன் வாயை தாண்டா கம்மி பண்ணணும் முதல்ல.
கருவேப்பிலை.
உங்களுக்கு வேலை செய்கிற அளவுக்கு பையன் இருக்காங்களா?
ம். அதில் என்ன உனக்கு ஒரு இது அர்த்தம்?
கேட்டேன். வருத்தமா? யாருக்கு வருத்தப்பட போகிறேன்? போதும்ல, போதும்.
அப்போ கரெக்டாக தானே வச்சுட்டு நேரம் வச்சுருந்துச்சு சட்டியை.
சரியா?
ம்.
என்ன சூடாக இருக்கும், கடுகு போட்டுக்கலாம். வேமா வெடி, வேமா வெடி.
அது என்ன வெடியா அடிக்கிறதுக்கு? பக்கத்துல.
சரியா? வீடியோ கட் பண்ணாத, சரியா? நான் சொல்கிற வேற. இப்போ கடுகு வெடிச்சிருச்சு, வத்தலும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். களி வச்சிருக்கிற நெத்திலி கருவாடை போட்டுக்கலாம்.
ஆஹா, எச்சி ஊறிட்டே எனக்கு. ஊறிட்டு ஊறிட்டு எச்சி ஊறிட்டு.
உலகத்திலேயே ஈஸியான சமையல், அதே மாதிரி ரொம்ப டேஸ்டியான சமையல். இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நெத்திலையும் யாரும் கொடுக்கவும் முடியாது நெத்திலி கருவாடு. என்ன சுமி?
ம் ஆமாம்.
இதில் வந்து சின்ன நெத்திலி பெரிய நெத்திலி ரெண்டுமே கலந்து கிடைக்கும்.
கலந்து.
அதான் இப்படி அடுப்பில் வெந்துக்கு இருக்கும்போது நம்ம எடுத்தீங்கன்னா,
தம்பி
இது அடுப்பில் வெந்துக்கு இருக்கும்போது எடுத்தீங்கன்னா அது ஒரு டேஸ்ட்.
நீங்கள் எடுக்கிற வீடியோவில் எப்படி உடனே அப்படியே அப்லோட் பண்ணிடுவீங்களா இல்லை எடிட் பண்ணணுமா? ஒரு வீடியோ எடுக்கிறீங்க, இன்றைக்கே அப்லோட் பண்ணுவீங்க.
இது பார்த்தீங்கன்னா இந்த கருவாட்டுக்கு நம்ம உப்பு போடவே வேணாம். ஏன்னா இதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு இருக்கும். அதனால கருவாடு சமைச்சாலே உப்பு போடாதீங்க.
இன்னைக்கு ஏன்றப்பல அம்மா எனக்கு குழம்பு வைக்காதம்மா.
ம்.
அம்மா புளி ரசம் வச்சு சோறு வச்சு உள்ள வச்சம்மா கேட்காது. ஏ நீ என்ன பொய் சொல்லிட்டு இருக்க? நான் குழம்பு இருக்கு, மீன் குழம்பு சொல்லி ஊட்டி விட்டாதான் நான் தெரியும்.
இப்போ இந்த கிராமத்துக்குன்னு தண்ணி பைப்பு பைப்பு வேணும், தண்ணி வராது.
யாரு
பாருங்க, ஃபுல்லாக பைப் லைன் இருக்கும்.
ம்
அங்கங்கே மண் ஏறி கீழே இருந்து மண் ஏறி அங்கங்கே பைப்.
இது இல்லை எல்லா வீடுமே தண்ணி தான் பைப்பாங்க.
ஏதோ ஒரு இடத்துல மண் ஏறிட்டுனே அது மட்டும் இல்லை.
கவர்மெண்ட் தண்ணியெல்லாம் எதுவும் கிடையாது.
இந்த பைப்பு பத்து மணிக்கு ஒரு பைப்பு
ஆ ஆ இல்லை
இந்தாடா
வெளியில.
இப்போ அங்கே புதுசாக வீடு கட்டுறாங்க, இங்கேயும் தண்ணி இருக்காது, கவர்மெண்ட் தண்ணி இருக்காது. ஏ அதான் ஒன்று ஒன்றா கேட்குது. இப்போ
நீங்கள் இதில் எவ்வளோ முதல் போட்டிருக்கீங்க
நான் ஒரு மனுஷ காசு ஒரு ரெண்டு லட்சம் போட்டிருக்கேன்.
மலேசியா காசுக்கு?
மனுஷன் ரெண்டு இப்போ இங்கே இங்கே ஒரு முப்பத்தி முப்பத்தேழு லட்சம்.
போதும், அவ்வளோதான், வறுத்து முடிச்சாச்சு.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கே உள்ள காசு ஒரு எட்டாயிரம் எட்டாயிரம்னா வந்து இங்கே ஒரு ஆயிரத்துக்கு பத்தொம்போது இருபது இருபது கணக்குமா ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபா இங்குள்ள காசு. சாப்பிடு.
கடுகு.
வத்தல் கருவேப்பிலை.
முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க.
அதை அவர் கொடுத்துருங்க.
அவங்களுக்கு போட்டு கொடுங்க முதல்ல.
எனக்கு கொஞ்சமா போடுங்க. வேஸ்ட் பண்ண வேஸ்ட் பண்ண விரும்பல.
கொஞ்சம் தான் இருக்கு. ம் வேஸ்டெல்லாம் ஆகாது. நீங்கள் குடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா குடிச்சிட்டீங்க.
நான் எல்லாம் சாப்பிடுவேன், நம்மளுக்கெல்லாம் பழக்கம் இருக்குது சாப்பிட்டு.
எனக்கு கொஞ்சமா போடுங்க. அது அதிகமாக ரெண்டாகும்.
சாப்பிட்டு தான் ஆகணும். இன்றைக்கி தான் சாப்பாடு உனக்கு.
போதும், அவங்க குடிச்சுக்கிறேன்.
தண்ணி
இதில் ஆ இப்போ இது வந்து சோறு வடித்த தண்ணி, சோறு வடித்த தண்ணி இது.
இங்க இது சாப்பிட்டுட்டு உற்சாகமா இருப்பாங்க. இது சாப்பிட்டுட்டு மலேசியால சாப்பிட்டு இந்த சாப்பாடு சாப்பிட்டாங்க.
தூங்கிடுவாங்க.
இந்த சாப்பாடு சாப்பிட்டா தூக்கம் தான் வருது.
ஆமா தானே?
இது இதா ஆ தூக்கம்.
வயிறு ஃபுல்லாக நிறைஞ்சிருமா நம்மளுக்கு. உடனே வயிறு நிறைஞ்சிட்டா அப்படியே அசதியாக இருக்கும்ல. கட கடல் மேலே மட்டும் ஏன் சாப்பிட்றோம்னா இதை வயிறு ஃபுல்லாக நிறைய அங்கே வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம்.
இவர் எங்கே போய்ட்டு? உங்கள் மீன் எங்கே போயிட்டாரு?
இங்கே உள்ளதாக இருப்பார்.
இங்கே தான் இருக்காரோ?
வயிறு நிறைஞ்சுன்னு
மனுஷனை சாப்பிட கூட சாப்பிட மாட்டீங்களா?
ரசிகர் ஃபஸ்ட் டைம் கஞ்சி குடிக்க வரோம்.
அப்ப பழி வாங்குறீங்க கூட்டு வந்து. ஆ?
இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிடுன்றத வேற வழி இல்லை. மனைவிக்காண்டி இந்தியா கடல் கடந்து வந்து இந்த சாப்பாடை சாப்பிட வைக்காங்க. மனைவிக்காண்டி இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுறாள், இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
மனைவிக்காண்டி பண்ணல, பழி வாங்குறாரு.
இது நான் பழி வாங்குறேன்னா கூட்டு போய் என்ன ஜெயிலுக்குள்ளே விட்டாரு. அருமையான ஒரு சாப்பாடை கொடுக்காரு.
கூட்டாங்க நல்லா சொல்லி விட்டாங்க.
பயங்கரமா எப்படிண்ணே இருக்கு?
அதையும் செய்வீங்க விட்டா.
சூப்பராக இருக்குது சாப்பாடு.
அப்போ ஃப்ளைட்டில் டிக்கெட் போட்டதுக்கு பிரச்சனை இருக்கு.
பழைய கஞ்சி நெத்திலி கருவாடு சூப்பராக இருக்குது. சிம்பிளாக சமைச்சிருக்காங்க, ஆனால் சூப்பராக இருக்குது.
அந்த வத்தல்
அந்த அக்காவே அழகா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கருவாட்டை எடுத்து கஞ்சியோட அள்ளி.
அக்கா, அந்த வத்தல் வத்தல் ஒரு கருவாடு கஞ்சி மூணையும் இங்கே மிக்ஸ் பண்ணுங்க. வத்தல் எடுங்க. ஆ அந்த வத்தலை அப்படியே சூப்பராக இருக்குது, நீங்கள் எடுங்க.
இதெல்லாம் கறி
ஆ ஒரு நெத்திலி கருவாடு எடுங்க. ஆ கொஞ்சம் கஞ்சி அள்ளுங்க. இல்லை நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. வத்தல் அதோட டேஸ்ட்டே நம்ம ஊர் மாதிரி ஒரு நேரம் சாப்பிடுங்க.
நீ சாப்பிடலையா?
நல்லா
கஞ்சி குடிக்காதால கஞ்சி குடிக்க வச்சிருக்கோம்.
ம்
இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குடிக்காதாலும் குடிச்சிருவாங்கல்ல.
ஆமா, அதுதான் உண்மை.
நல்லா இருக்காக்கா? எப்படியோ நம்ம வந்தவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பழைய கஞ்சி. இன்னும் இந்த பழைய கஞ்சிக்கு நம்ம ஒரு நாள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா டக்குன்னு நமக்கு கிடைக்காது.
உங்களால் முடிஞ்சு இல்லை, பழைய கஞ்சி சாப்பிட சொல்லி நாங்கள் தான் கேட்டோம். நாங்கள் கேட்ட வசதி, ஏன்னா நம்ம வந்து நிறைய தடவை பார்த்துருக்கோம் அவங்க சாப்பிட்டது யூடியூப்பில். ஸோ Anthony Alapparai யூடியூப் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நாள் சப்ஸ்கிரைப் அவங்களோட. ஸோ அவங்க வீடியோவில் நான் பார்த்துருக்கேன் அவங்க பழைய கஞ்சி சாப்பிட்றத. அது தான் நான் வந்த கையோட நான் அவங்கள்ட்ட கேட்டேன். நண்டு கிரேவிலாம் வைக்கிறேன்னு சொன்னாங்க, நான் வேணாம் சொல்லிட்டேன். ஸோ எனக்கு வந்து பழைய கஞ்சி அந்த பட்டறை கருவாடுல வந்து என்ன செய்வாங்க, வத்தல் போட்டு கொடுத்துருக்காங்க.
நெத்திலி கருவாடு இது வத்தல் போட்டு வதக்குறீங்களா?
சூப்பராக இருக்கு. ஆனால்
இந்த மாதிரி உங்களுக்கும் நீங்கள் சாப்பிட நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து வீட்டுக்கு தாராளமாக வாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு தருவோம். உங்களுக்கு இந்த கருவாடு வேணும்னா நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கிறங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா பாய்.
பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.